அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் எனது ஐடியா, Tamilidea சொந்த பழைய பழைய YouTube சேனலோட சந்திக்கிறது மிக மகிழ்ச்சி. அதாவது தமிழ் ஐடியான்றது வந்து உண்மையாக சொல்லப்போனால் 2012, உங்கள் எல்லாருக்கும் தெரியாது, கனவேருக்கு 2012க்கு மேலே எனக்கு நான் ஆரம்பித்து. ஸோ இந்த YouTube சேனலாக என் முதலாவது YouTube சேனல். ஸோ இந்த YouTube சேனலில் வந்து நான் 2800 வீடியோ கிட்ட போட்டுறேன். ஆனால் இந்த YouTube சேனலை துரதிருஷ்டவசமாக என்னை பேன் பண்ணிட்டாங்க, தடை செய்துட்டாங்க. ஸோ அதனால் இப்போ ஒரு குறுகிய காலமாக, நான் ஒரு 5 வருஷமாக இந்த YouTube சேனல் பெரிய அளவில் நான் பயன்படுத்தலை. என்றாலும் சில சில வீடியோக்கள் போடுறேன் நான் இடக்கிட. அந்த காரணம் என்னென்னா, மொனிட்டரும் செய்யல அளவுக்கு அதை பேன் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தால், உங்களுக்கு முதலே ஒருக்கா சொன்னான், விடுதலை புலிகளின் சீருடை, அதாவது விடுதலை புலிகளின் சீருடையை போட்டுக்கொண்டு ஒரு ஆள் நின்றவர் மாவீரத்தில். ஸோ அவரை நான் வீடியோ எடுத்ததுக்காக தான் பேன் பண்ணது. ஸோ அது அவர்களையும் தப்பில்லை. ஸோ அப்போ அந்த இதுக்கு நான் வந்து ஒரு மாதிரி எழுதி கேட்டு கூத்து போட்டு அது போட்டு இது போட்டு பெரிய அளவில் சான்ஸ் இல்லை. இப்போ வந்து கடைசியாக இப்போ ஒரு கடைசி ரை ஒன்று பண்ணி பார்த்தேன். ஸோ அந்த கடைசி ரயில எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ அதால் மிக மகிழ்ச்சி உங்களோட அதை பகிர்ந்து கொள்கிறதுக்கு. இந்த YouTube சேனலில் நான் இனி வருவேன். அதாவது உண்மையாக சொல்ல போனால், நான் இந்த YouTube சேனல் எனக்கு இருக்கான்னு வச்சு நான் இன்னொரு YouTube சேனல் துவங்கிட்டேன். அது உங்களுக்கே தெரியும், Tamil idea மணி ட்ராவல். அதே மாதிரி ஃபேஸ்புக் Tamilidea இருக்குது, Tamilidea.uk என்ற இணையதளம் இருக்குது, Tamil Idea TikTok இருக்குது. ஸோ இவ்வளோத்தையும் சமாளிக்கிறன்றது சும்மா லேசப்பட்ட வேலை இல்லை. ஆனால் என்ன செய்ய முடியும் என்ற, அதாவது நான் எடுத்த முயற்சிகள் பலது. ஸோ அந்த முயற்சியில் இது என்ற பழைய பழைய YouTube சேனல். ஸோ இந்த YouTube சேனல் என்னால் விடையலாக கிடக்கு, தொடங்கின மற்றதையும் விடையலாக கிடக்கு. ஸோ அதால் இதிலே நான் நீங்கள் ஒரு சில வீடியோக்களை போடுறதா இருக்கிறேன். நிச்சயமாக உங்களோட சப்போர்ட் எனக்கு தருவீங்க. உங்களை நம்பித்தான் இதை நான் ஆரம்பிக்கிறேன். இதில் நான் உங்களுக்கு செய்ய போகிற ஒரே ஒரு விடயம் என்ற சொந்த அனுபவங்கள், அதாவது இந்த வாழ்க்கையில் நான் பட்ட இன்ப துன்பங்கள். அது மட்டுமன்றில்லை, நீங்கள் உங்களோட சொந்த அனுபவங்களை இதில் பகிரலாம். அதாவது தமிழ்நாடு அல்லாட்டி இலங்கை, மலேசியா எங்கே இருந்தாலும் நீங்கள் எப்படி உங்களோட வாழ்க்கையில் நல்லா இருக்கிறீங்க, இல்லாட்டி எப்படி நீங்கள் எப்படியான பிரச்சனைக்கு அம்பிட்டீங்க, அப்படி அந்த அந்த மாதிரியான விடயங்களை மக்களுக்கு சொல்லி இனிவரும் எங்கண்ட எதிர்கால சொந்தங்கள் அப்படியான பிரச்சனைகளை அம்பிடாமல் பார்க்குறதான் இந்த வீடியோன்ற பெரிய ஒரு அதாவது நீசன், அதாவது பெரிய ஒரு கொள்கை. ஸோ அந்த அந்த கொள்கைக்கு அணங்கத்தான் இந்த வீடியோ செய்ய போகிறோம். அது உங்களோட ஐடியாவை நீங்கள் என்னோடய பகிர்ந்து கொள்ளலாம். உங்களுக்கே தெரியும், Tamilidea என்ற Tamilidea.uk போனீங்கன்னா கீழே இணையதளத்துக்கு கீழே இந்த ஃபோன் நம்பர் இருக்குது, இந்த இமெயில் அட்ரஸ் இருக்குது. அதுலேயே நீங்கள் எடுத்து உங்களோட ஐடியாக்களை நீங்கள் சொல்லலாம். அதான் நீங்கள் சொல்கிற கதையை நான் இதில் இந்த YouTube ஊடாக. ஸோ இது வந்து பிஸ்னஸ் ஐடியாவோ அது ஒன்றுமே இல்லை.
சொந்த அனுபவங்கள், ஒவ்வொரு சொந்த அனுபவங்கள், அதாவது நாங்கள் இப்படி இப்படி பாதிக்கப்பட்டோம், அதுக்கு நான் விட்ட புல இதுதான் என்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் நான் இதில் சொல்ல போகிறேன். ஸோ அதால் உண்மையை சொல்ல போனால் கன குடும்பங்களுக்கு அது பிரயோசனப்படும், கன பேருக்கு இது பிரயோசனப்படும், படிக்கிற பிள்ளைகளுக்கு பிரயோசனப்படும். அப்படி பலருக்கு ஏதோ ஒரு சிக்கலில் அம்பிடாமல் எங்களோட இனம் மகிழ்ச்சியாக வாழும் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ இந்த YouTube சேனலை ஆரம்பிக்கிறேன். இது 2012ஆம் ஆண்டு நான் ஆரம்பித்தது. அந்த டைமில் சொல்லப்போனால் நான் ஓரளவுக்கு கொஞ்சம் டெவலப் ஆகி கொண்டு வரைக்கல துரதிருஷ்டவசமாக எனக்கு பல வேறு வேறு சிக்கல்கள் வந்து அதால் அதுவும் இல்லாமல் போயிடுச்சு. பேருந்து திருப்பி உதவி வச்சிடல, பேருந்து பார்த்தா அந்த சீருடை பிரச்சனை. ஸோ இப்போ திருப்பி எல்லாம் தெளிவாயிட்டு எல்லாம் க்ளீன் ஆகிட்டுது. இனி என் பயணம் ஒரு பயணம், அது இந்த பயணமாக தான் இருக்குமன்றதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ உங்களை நம்பி இந்த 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 YouTube சேனலையும் ஆரம்பிக்கிறேன், Tamilidea. அதை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதான் மெயினாக தேவை. நன்றி, வணக்கம். ஒவ்வொரு கிழமைக்கும் ட்ரவண்டி வீடியோ இந்த YouTube சேனலூடாக நீங்கள் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள், அதாவது உங்களோட பிரச்சனைகள், நீங்கள் என்ன சொல்ல வேணுமோ அது எல்லாத்தையும் எங்களுக்கு இதில் Tamilidea இணையதளத்துக்கு போனீங்கன்னா கீழே இந்த ஃபோன் நம்பர் எடுக்கலாம், அடுத்து எல்லாத்தையும் சொல்லுங்கள். அந்த பிரச்சனையை நாங்கள் இதனூடாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி, வணக்கம். முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள்.